எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அயன் இருக்குது. இது கூட நம்ம பருப்புகள்லாம் சேர்த்தனால ப்ரோட்டீனும் கிடைக்குது. வாங்க, இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கடைசிக்கு தோசை மேலே கூட நம்ம இது போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டெடுத்து சுத்தப்படுத்தி நிழல்லையே 2 நாள் காய வச்சு எடுத்துருக்குறேங்க. அதனுடைய எடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 கிராம் வருங்க. இதுக்கு காரத்துக்கு மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிளகா எடுத்துருக்குறேங்க. பூண்டு ஒரு கைப்பிடி அளவுங்க. அது எண்ணிக்கையில் சொல்லணும்னா ஒரு 20 பல் பூண்டு இருக்குங்க. அப்புறம் துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன், மல்லி 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், மிளகு எடுத்துட்டிங்கன்னா மிளகு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து பருப்பு பார்த்திங்கன்னா அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேன். இதுக்கு சேர்த்துறக்கு புளி கொஞ்சமாக நம்ம அமலா சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஒரு உருண்டை எடுத்துருக்குறேன். அப்புறம் சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருங்காயமும் உப்பும் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்தணும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு வகைகளை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா உளுந்து பருப்பு எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகாய், இந்த நாளையும் நம்ம ஒன்றா வறுத்துக்கலாங்க. இது நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வறுக்கணுங்க. கொஞ்சம் வறுபட்டதுங்க, ஒரு 50% வறுபட்டதும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாங்க. சீரகம் இப்போ சேர்த்துனோம்னா கருகி போகும், அதனால் லாஸ்ட்டில் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது கூட கருவேப்பிலை ஒரு 2 இணுக்கு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் புளி பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ இது சிம்லேயே நல்லா வறுபடட்டுங்க. அப்போ தான் கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுன்னு வறுபடும். அதனால் சிம்மில் வச்சு வறுக்கலாங்க. பருப்புகளை நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சீரகம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சீரகம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கலாங்க. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்குறேங்க. பூண்டு இது கூட சேர்த்து பூண்டு வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இதில் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ரொம்ப சிம்மில் வச்சு தான் வதக்கியிருக்கிறேன். போதும், இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து பேனில் போட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு பண்ணிக்கலாங்க. அப்போ தானே நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். அடுப்பு தீ சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டுங்க. இந்த பேனில் இப்படியே விட்டுட்டோம்னா அந்த சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் முறுக்குங்க. அப்போ மிக்சியில் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பொருள்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். உப்பு நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேங்க. இதை பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து எல்லா பொருளையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கக்கூடாதுங்க. நம்ம இட்லி பொடி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு தாங்க அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணிடக்கூடாதுங்க. இந்த இட்லி பொடியெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இட்லி பொடி விட இன்னும் கொஞ்சம் நைஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வெளியவே கூட வச்சுக்கலாங்க. ஒரு 15-20 நாளைக்கெல்லாம் கெடவே கெடாதுங்க. முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வச்சு நம்ம முருங்கைக்கீரை சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சாதம் பண்ணுறதுக்கு கடாய் வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. ஊற்றிருக்க எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி ஒரே ஒரு வரமிளகா இது கூட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா சாப்பாடு, இந்த சாப்பாடு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கணுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு, வத்தல், ஏதாவது அரிசி வத்தல், ஜவ்வரிசி வத்தல், இந்த மாதிரி வத்தல் வடகை எது இருந்தாலும் நம்ம பொரிச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எக் ஆம்லேட் போட்டு கொடுக்கலாங்க. இல்லைன்னா பாயில்டு எக்கு கூட வச்சு கொடுக்கலாங்க. இப்போ இதில் வந்து உப்பு வந்து பார்த்துக்கணுங்க. நம்ம அதுக்கு அளவாக தான் போட்டோம் அந்த பொடிக்கு. இப்போ சாதங்கும்போது பத்தாமல் இருந்தால் நீங்கள் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இப்போ இது ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நமக்கு இப்படி தாளித்து தான் சாப்பிட்ணுங்கிறது இல்லைங்க. சூடான சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் போட்டுங்க, 2 ஸ்பூன் பொடி போட்டு பசஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை பொடியும் ரெடி ஆயிடுச்சு, முருங்கைக்கீரை சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து காலையில் நேரம் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுத்து விடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அயன் ரொம்ப நிறைய அயன் வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி நீங்கள் உணவோடு சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.